Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் தமிழர் சேனை தலைவர் erimalai ramachandran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு சார். ஆனால் எதிர்பார்த்த அளவு வந்து மக்கள் வந்து வாக்கு செலுத்தலை, வாக்கு சதவீதம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் எல்லாமே சொல்லுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, வாக்கு சதவீதம் குறைஞ்சதற்கு வந்து இயற்கை சீற்றம் ஒன்று, அதாவது வெயில் கடுமையாக இருக்கு. ரெண்டாவது வந்து இந்த தேர்தல் வந்து மாநில அரசு தேர்தல் இல்லை, மத்திய அரசுக்கு உண்டான தேர்தல், அதில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அவ்வளோதான். மற்றபடியெல்லாம் மத்திய அரசு மேலே நலன் நலெல்லாம் ஒன்றும் இல்லை. மத்திய அரசை விரட்ட வேண்டும், குறிப்பாக யார் வரக்கூடாது என்பதிலே தமிழக மக்கள் தெள்ள தெளிவாக வாக்களிச்சிருக்கிறாங்க. அதுவும் பெரிய அளவெல்லாம் குறையல.
ஆர்வம் காட்டலையோ, ஒரு விரக்தியில் இருக்காங்களோ, நான் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டு எனக்கு எதுவும் நல்லதே நடக்க மாட்டேங்குது, எது விரக்தியில் இருக்காங்க
இல்லை, முழுக்க மாநில அரசு மேலேயும் விரக்தி இருக்கு மக்கள்கிட்ட, மத்திய அரசு மேலேயும் விரக்தி இருக்கு. மத்திய அரசு மேல என்ன விரக்தி இருக்குன்னா, மோடி சொன்ன எந்த திட்டங்களும் அமுல்படுத்தவில்லை. நதிகளை இணைப்போம்னு சொன்னாரு, இந்த மோடி இணைச்சிட்டாரா? பல லட்சம் கோடி ஒதுக்குனாங்க, இணைச்சிட்டாரா? தேவையில்லாத விஷயங்கள் தான் பண்ணாரு. பதினெ ஒன்றும் இல்லைப்பா, ரெண்டாயிரம் ரூபா நோட்டு அடிச்சு பதினெட்டாயிரம் கோடி செலவு பண்ணி அந்த நோட்டை எடுத்துமே குப்பை தொட்டியில போட்டு விட்டார் இந்த மோடி. அப்படிப்பட்ட ஒரு திட்டமிடாம ஒரு பாமர ஏழை எளிய மக்களுக்கு பயன்படாத, இந்த இந்த இந்திய சமூகத்துக்கு பயன்படாத இந்த அரசை விழுத்தணும்ன்றதுல வந்து தமிழக மக்கள் தெள்ள தெளிவாக இருந்தாங்க.
அப்படின்னா மக்கள் ஆர்வமாக வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க.
இல்லை, இது இங்க இதுக்கு காரணமே அதுதான். ஆர்வமா வராது போனதுக்கு காரணம் வந்து இது வந்து தமிழர் நாட்டு அரசியல் இருந்திருந்தா வந்திருப்பாங்க. இது ஒன்றும் பெருசா இங்க நம்ம ஓட்டு போட்டு மட்டும் இங்க தமிழ்நாட்டு நடலை எவனும் போய் மீட்க போறது இல்லை. இங்க இவங்க இவங்கெல்லாம் இப்போ திமுகவில் ஜெயிச்சு போனவங்கெல்லாம் தமிழ்நாட்டு நலனை பற்றி யார் பேசியிருக்காங்க பாராளுமன்றத்தில்? இல்லை, பிஜேபியில் ஒன்றும் ஜெயிக்க போறது இல்லை, இவங்கெல்லாம் எதுவும் பயன்படாது. இங்கே யாரு தமிழ்நாட்டு நலனை பற்றி அக்கறை இல்லைன்னா புரட்சி தமிழர் வந்து எடப்பாடியார் கை நீட்டி சொன்ன வேட்பாளர்கள் தான் தமிழ்நாட்டு நலனை காக்கிற நிலையில தான் இருக்காங்க. அதனால அந்த வாக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வாக்கு போட்டவங்கெல்லாம் போட்டுட்டாங்க. புறக்கணிச்சவர்கள் அத்தனை பேர் வந்து திமுக ஓட்டை தான் புறக்கணிச்சிருக்காங்க.
இல்லை, திமுக வந்து ஆரம்பம் முதலே வந்து பாஜக எதிர்ப்புல ஸ்ட்ராங்காக இருக்கு. ஆனால் அதிமுக வந்து ஏற்கனவே கூட்டணியிலிருந்து வந்த கட்சி தான்.
ஏன் திமுக கூட்டணியில் இருந்தாங்கன்னா வாஜ்பாய்க்கு மாறி மாறி ஊட்டம் இருந்தாலும் நீங்கள் பார்த்தது இல்லையா? அதெல்லாம் சும்மா. மோடி மோடி வரும்போது வெள்ளை கொடி பிடிச்சதெல்லாம், வெள்ளை கொடை பிடிச்சதெல்லாம் நீங்கள் பார்க்கலையா? ஒரு படத்தில் வடிவேல் வந்து வெள்ளை கொடி பிடிச்சிட்டு வருவார்ல சமாதானம் காட்டுற மாதிரி, அதே மாதிரி மோடி வரும்போது விமான நிலையத்தில் இன்றைய முதல்வர் வெள்ளை கொடை பிடிப்பாங்களாப்பா. கொடை என்ன, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கொடை என்ன கலரில் பார்த்துருப்பீங்க? கருப்பு கலரில் தானே பார்த்துருப்பீங்க. கருப்பு கலரில் காட்டினா எங்கே துக்கமானு நினைச்சிட போகிறாங்க, கருப்பு கொடி காட்டுறதுக்கு ஈக்குவலாக இருந்துற போதுன்னு வெள்ளை கொடையை கொடையை பிடிச்சிட்டு வந்த காலம்லாம் நீங்கள் பார்த்தது இல்லையா?
இதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் கள்ள உறவை வச்சிருக்காங்கப்பா. தமிழ்நாட்டில் வந்து மக்கள் தெளிவாக தான் இருக்காங்க. அதனால இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணின்னு சொல்கிறாங்கல்ல, இந்தியா கூட்டணி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சும்மா விளங்காத கூட்டணிகளை வச்சுட்டு இந்த மக்களை வீணு தேர்தல் பணத்தை வீணடிச்சுட்டு போனாங்கன்னு தான். இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக இந்த மோடியை விரட்டுறதுல ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கிறாங்க.
இப்போ வந்து annamalai அவர்கள் செய்தியாளர் சந்திச்சாரு. அதுல வந்து கோயம்புத்தூர்ல மட்டும் ஒரு லட்சத்துக்கு மே மேற்பட்ட பாஜகவுக்கு விழுக வேண்டிய வாக்காளர்களை வந்து பெயர் நீக்கம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு.
அதை விட கூடுதலாக ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. நாற்பது வருஷமா ஓட்டு போட்டிருக்காங்களாம்ப்பா பாரதிய ஜனதா கட்சிக்கு. இதெல்லாம் சொன்னால் யாரும் நம்புற மாதிரியா இருக்கு? நாற்பது வருஷமா இங்கே என்ன செஞ்சுட்டாங்க? எத்தனை எம்எல்ஏ எம்பிக்கு வந்துட்டாங்க? பாரதிய ஜனதான்னு ஒரு கட்சியே கிடையாது. அதெல்லாம் Annamalai யும் ஒரு ஆள் கிடையாது. இந்த தேர்தலுக்கு பிறகு அவரெல்லாம் இருக்க போறதும் கிடையாது. அவர் நின்ன தொகுதியில் ஓட்டு வாங்க போறதும் இல்லை, டெபாசிட் வாங்க முடியாத ஒரு நிலையில ஒரு வேட்பாளர். அது கோபத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு, பார்த்துருப்பீங்க. ஊடகவியலாளரை சண்டை போட்டிருப்பாரு. எரிபொறி எரிபொறின்னா தோல்வி பயத்துல இது மாதிரி சொல்றாரு. சாக்கு, இது தோல்வி பயத்துல சாக்கு சொல்றது. இவங்க கட்சிக்காரங்கெல்லாம் இவருக்கு எத்தனை பேர் இவங்க கட்சிக்காரங்க இருந்தாங்க, இவங்களை தெரிஞ்சு அவங்களாம் நீக்கிட்டாங்க.
சார், இப்போ annamalai Annamalai க்கு தோல்வி பயம்.
இதெல்லாம் சும்மா பொய் பிரச்சாரம்.
அதே மாதிரி சைதாப்பேட்டையில வந்து ஜெயவர்தன் அவர்கள் திமுக கள்ள ஓட்டு போட்டிருக்குன்னு சொல்றாரு.
கள்ள ஓட்டு போடுறது வந்து திமுகவினுடைய வாடிக்கை. திமுக எப்பயும் பண்ணும். அந்த கட்டமைப்பு இருக்குல்ல, அந்த பூத்து அரசியல், நீங்க பிரச்சாரம் தாண்டி இந்த ஓட்டு பூத்துல வந்து திமுக காரங்க வந்து இந்த திருட்டுத்தனம், கேப்மாரித்தனம் இதெல்லாம் திமுக தெள்ள தெளிவா பண்ணும். அதை தெரிஞ்சே அவர் சொல்றாரு. அது உண்மைதான்.
அப்படின்னு annamalai பக்கம் annamalai சொல்றது ஒரு
annamalai வந்து ஒரு லட்சம் பேரை நீக்கிட்டாங்களா? நீக்க முடியுமா? தேர்தல் ஆணையம் வந்து அது செஞ்சு இதெல்லாம் சும்மா பேச்சு. இங்க வந்து அப்படி இல்லை. சென்னையை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விட வேண்டிய வாக்குகளை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நிறைய பேருக்கு வந்து இவனுக்கு அடையாளம் தெரியும். அவங்களுக்கு பிஜேபிக்காரனுக்கு கட்டமைப்பு கிடையாது. ஐநூறுரூவா எழுநூறுவா கொடுத்துட்டு அந்த படிக்கிற பசங்களெல்லாம் பூத்து ஏஜென்ட்டாக உட்கார வச்சிருக்காங்க. பிஜேபி தெரியுமா? காசு கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. அந்த மாணவர்களை உட்கார வச்சிருக்காங்க பூஜை பூத்து ஏஜென்ட்டா. அங்கே இவங்களுக்கெல்லாம் கட்டமைப்பே கிடையாது. இவங்கெல்லாம் வந்து சும்மா அள்ளி விட்டுட்டு கிடக்குறாரு annamalai.
நிறைய தமிழ்நாட்டுல நிறைய பகுதிகளில் வந்து இரவோடு இரவா வந்து திமுக வந்து பணப்பட்டுவாடா பண்ணாங்க.
ஆமா, அதிமுக பணம் கொடுக்கல, வெளிப்படையா சுத்தமா பணம் கொடுக்கல அதிமுக. ஏன் கொடுக்கல?
இல்ல, சில இடங்கள்ல கொடுத்ததாக தகவல் இருக்கு. இரநூத்தம்பது ரூபா கோயம்புத்தூர்லாம் இரநூத்தம்பது ரூபா கொடுத்துருக்காங்க.
அதிமுகலாம் வந்து இல்லை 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 நீங்க வந்து பழைய நீங்க கொடுத்ததெல்லாம் சும்மா இதெல்லாம் கதை கட்டுறாங்க அதிமுக கொடுக்குற மாதிரி. ஏன்னா வந்து பிஜேபி கொடுத்துருக்காங்க நான் கேள்விப்பட்ட வரைக்கும். திமுக வந்து தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே பணத்தை எடுத்துன்னு போய் எல்லாருக்கும் செட்டில் பண்ணிட்டாங்க. எல்லாம் ப- பல கோடி இறக்கி திமுக வந்து மக்களுக்கு பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறதெல்லாம் வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா சொல்லுவாங்க, பணம் கொடுத்து ஓட்டு கேட்கறதும் தப்பு, வாங்கிட்டு ஓட்டு போடுறதும் தப்பு அப்படின்னு ஒரு அவர் சொல்லியிருப்பாரு. ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிடா கூட்டணியில் இருக்கிறத வச்சு சொல்கிறேன், பணம்லாம் யாருக்கும் கொடுக்கல, மக்களுக்கு விநியோகம் பண்ணல.
இப்போ வேங்கை வயல் பிரச்சனையில வந்து எங்களுக்கு தீர்வு கிடைக்கலன்னு சொல்லிட்டு அவங்க தேர்தல் புறக்கணிப்பு பண்ணியிருக்காங்க. இதை பற்றி ஆளுங்கட்சி எதுவுமே வாய் திறக்கல, மற்ற கட்சிகளும் எதுவுமே வாய் திறக்கல.
இல்லை, வேங்கை வயல் வாழ்கின்ற மக்கள் இந்த தமிழ் தமிழ் முதுகுடி தமிழர்கள், நீங்கள் வரலாற்றிலேயே முதுகுடி தமிழர்கள் வாழ்கின்ற பகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பயுமே ஒரு அலட்சிய போக்காக தான் பார்க்கும். அதில் கூட்டணியில் இருக்கிற தலைவர்களையும் அலட்சியமாக தான் பார்க்கும். வேங்கை வயலில் வந்து தேர்தல் பணி இது வரைக்கும் இனிமே உலக சரித்திரத்திலே தமிழ்நாடு காவல்துறை ரொம்ப உயர்ந்த காவல்துறை, சிபிஐக்கு வழக்கம் மாற்று அப்தம் மாத்துன்னு சொல்லி கூட தண்ணியில யாரும் மலம் கலந்தான்னு பிடிக்க தெரியாத கையால தகமா இந்த தமிழக அரசு செயல்பட்டுச்சு. அதனால இந்த மக்கள் வந்து தேர்தல் புறக்கணிப்பு, நியாயம் கிடைக்கிற வரைக்கும் தேர்தல்ன்றது இது ஜனநாயக நாடா? இது ஜனநாயக நாட்டில் ஒரு மனிதன் ஒரு குடிக்கிற தண்ணியில வந்து மலத்தை கலக்கின்ற ஒரு அவல நிலை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. உலக யுத்த காலங்களில் கூட செய்ய முடியாத, செய்ய துணியாத செயலை இந்த திராவிட முன்னேற்ற கழக இந்த அரசில் இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லை, இங்க திருச்சி பெரம்பலூர் பக்கத்துல கல்லாற்று கல்லாற்று இதுல இருந்து வீ களத்தூர் பக்கத்துல இருக்கிற ஒரு பட்டியல், இதே முதுகுடி, அங்க அங்க மழை தண்ணி, இங்க சாக்கடை தண்ணி குடிச்சு கிட்டத்தட்ட நூறு பேர் அரசு மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டு இருவர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அங்க கூட திமுக பொறுப்பாளர்கள்லாம் விரட்டி அடிச்சிருக்காங்க. பல இடங்கள்ல திமுக நிர்வாகிகளையும் திமுக எம்எல்ஏக்களையும் இந்த தேர்தலில் விரட்டி அடிச்சிருக்காங்க. மக்கள் மக்கள் முடிவு பண்ணிட்டான். இதே இதே சட்டமன்ற தேர்தலாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரும் பாரு, அன்னைக்கு பாரு இந்த திமுகலாம் வெளுத்து எடுத்துரும் அந்த மக்கள் எல்லாம். யா ஒரு பையன் உள்ள போக முடியாது. இது இல்லாத இங்க இந்த தயாநிதி மத்திய சென்னையில் நீங்க சொல்றீங்களே இந்த தயாநிதி மாறன் அவரெல்லாம் வந்து வெள்ளம் பாதிக்கப்படும் போது எந்த எங்கேயாவது இந்த மக்களை சந்திச்சாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இவங்கெல்லாம் வந்து சும்மா மேம்போக்கா வெள்ள நிவாரணைக்கு பிரெட்டை கொடுத்துட்டு சொல்லி காட்டின ஒரு கேவலமான கட்சியா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கையேந்தி வைக்கிற மக்களை வந்து எங்களுக்கு எப்படி ஓட்டு வாங்க தெரியும்னு டி ஆர் பாலானி சொல்றார். நான் இத்தனை கோயிலை இடிச்சேன், நூறு ஆண்டு பழமையான கோயிலை நான் இடிச்சேன் அப்படின்னா என்ன, மன்னர்கள் கட்டிய கோயிலை கூட நான் இடிச்சிருக்கேன். ஆயிரம் ஆண்டு, நூறு ஆண்டு இல்லை, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோயிலை கூட நான் இடிச்சிருக்கேன். தமிழனுடைய வரலாற்றை நான் அழிச்சிருக்கேன். கோயிலா பார்க்க வேணாம், வரலாற்றை இடிச்சிருக்கேன். அப்ப கூட நாங்க எப்படி ஓட்டு வாங்கணும்னு சொல்ற அந்த அந்த திருட்டுத்தனம். அவரு தென் சென்னை வேட்பாளர் சொல்றாருல, இவங்க எப்படி இந்த இந்த மொள்ள மாதிரித்தனம்லாம் செஞ்சு கள்ளத்தனம்லாம் பண்ணி ஓட்டு வாங்குவாங்க. கோவிலை இடிச்சு கூட எப்படி வாங்க தெரியும்னா இவங்க எப்படி எப்படி வாங்குவாங்க? நேர்மையாக நின்று திராவிட முன்னேற்ற கழகம் எந்த தேர்தலையும் நின்று ஜெயிச்சதா வரலாறு கிடையாது. எல்லாமே கேப் மாதிரித்தனம் பண்ணி தான் செய்வாங்க.
இப்போ விஜயகாந்த் அவர்கள் இறந்தப்போ பெரிய அனுதாப அலை இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாம் விஜயகாந்தை மறந்துட்டாங்களா? மக்கள் மத்தியில இந்த தாக்கம் எப்படி இருக்கு?
இல்லை, இது வந்து அவருக்கு இந்த அலை உண்மையிலேயே இருந்ததெல்லாம் உண்மை. இந்த தேர்தலில் அது நிச்சயமாக வெளிக்காட்டியிருப்பாங்க. ஏன்னா இந்த மக்கள் விஜயகாந்த் மேல வந்து எதிர்கட்சி தலைவராக உருவாக்குற வரைக்கும் இந்த மக்கள் விஜயகாந்த் மேலே ஏதோ ஒரு செய்வார்னு ஒரு பற்று இருந்துச்சு. இயற்கையாக அவர் வந்து மறைஞ்சிட்டாரு. அந்த அலை வந்து நிச்சயமாக வந்து இந்த தேர்தலில் அந்த அவங்க கூட்டணி கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தேமுதிகவுக்குமே இது உண்மையிலே பயன்பட்டிருக்கும். மக்கள் மனசுல வச்சிருந்து ஓட்டு போடுவாங்க. எல்லாம் வெளிப்படுத்திட்டு ஓட்டு போடுறது இல்லை, மனசுக்குள்ளே வச்சுட்டே இந்த பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்தணுன்றதுல தெள்ள தெளிவாக இந்த மக்கள் இருக்கிறாங்க. அதனால இந்த மோடி பண்ண ஏகப்பட்ட இன்னல்களை பற்றி தெரியும். ஒன்றும் இல்லை, இன்றைக்கு வந்து மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு ஒரு புடிங்கிறான், காசு பிடிங்கிறான் தெரியும்ல. வங்கியில் நீங்கள் மினிமம் பேலன்ஸு ஆயிரம் ரூபாய் இல்லைன்னா உங்களுக்கு இவ்வளோ பிடித்தம்லாம் பிடிச்சிட்டு போகிறான். ஏற்கனவே வந்து இருக்கிற கையில் காசெல்லாம் இந்த செல்லாதுன்னு சொல்லி பணத்தை பிடுங்கினதெல்லாம் இந்த அவங்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் இந்த வாக்கு நிச்சயமாக கிடைச்சிரும் இல்லையா?
விஜயகாந்த் அவருடைய பையன் வந்து நிற்கிறாரு.
இல்லை, இது இதையும் சேர்த்து தான் நீங்கள் இதை பார்க்கணும். விஜய இந்த கேள்விக்கு உண்டான பதில் மோடி எதிர்ப்பு அலை இங்கே இருக்கு, விஜயகாந்த் அவர்களுடைய அனுதாப அலை இங்கே இருக்கு. அதனால கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றிருக்கும். இன்னொன்று, பாரதிய ஜனதா கட்சியில் வந்து கூட்டணியில் அங்கம் பெற்றிருக்கிற மாம்பழம், மாம்பழத்துக்கெல்லாம் இந்த மக்கள் வந்து ஜீரோவுக்கு ஓட்டு போட்ட அந்த கட்சிக்கு யாராவது ஓட்டு போடுவாங்களா? அதெல்லாம் போட மாட்டாங்க. அதனால பிஜேபி வந்து எதிர்ப்பலை இங்கே வந்து அதிகமாக இருக்கு. அதனால பிஜேபி கூட்டணிக்கு போனவங்கெல்லாம் யாரும் டெபாசிட் வாங்க போறது இல்லை, வாங்க போறது இல்லை. அப்படியே சிங்களா சிங்கமா வந்து அண்ணன் எடப்பாடியார் பிரச்சாரம் வந்து ஒரு இளைஞனை போல இங்கே பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அதுக்குண்டான பலன் மறைந்த முதல்வர் அம்மாவினுடைய ஆசீர்வாதமும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆசீர்வாதமும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு இருக்கிறதுனால இந்த தேர்தலில் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய கூட்டணி வந்து மிகப்பெரிய பலம் வாய்ந்ததாகவும் வெற்றி பெறுவாங்கன்றதான் என்னுடைய கருத்து.
நிறைய விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.